Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி குஜராத்தி Dish Dhokla பண்ண போகிறேங்க. பார்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியானது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம இட்லி மாதிரி தான் இருக்கும் அது. ஆனால் கொஞ்சம் டேஸ்ட்டாக அவங்க சர்க்கரை போட்டுருவாங்க. நம்ம இன்றைக்கி சர்க்கரை போடாமல் பண்ணுவோம், அவ்வளோதாங்க. நம்ம சவுத் இந்தியன் ஸ்டைலில் மாற்றிக்குவோம். நான் வந்து இது வந்து ஒரு கிண்ணம் ரவை எடுத்திருக்கேன். இது கிராமில் பார்த்திங்கன்னா 225 கிராம் வருங்க. இதில் ஒரு கிண்ணம் போட்டுக்கலாம். அதே கிண்ணத்தில் பாதி கிண்ணம் நம்ம கடலை மாவு போட்டுக்கலாங்க. கிராமில் பார்த்திங்கன்னா ஒரு 125 கிராம், 115 கிராம் வருங்க. இப்போ அதே அளவு நம்ம இதில் ஒரு கிண்ணம் ரவை எடுத்தோம் இல்லைங்களா, ஒரு கிண்ணம் தயிர் சேர்த்துக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு ஒரு இதுக்கு தேவையான ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு கொஞ்சம் எல்லோ கலர் கொடுக்கறதுக்கு மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிடுவோம் நல்லா. இப்போ தயிர் ஒரு கிண்ணம் சேர்த்துக்கலாம். குஜராத்தி பார்த்திங்கன்னா வெறும் கடலை மாவுலேயே செய்வாங்க. நாம் கொஞ்சம் ரவை சேர்த்துக்கணும். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி விட்டுக்கலாம். இதை நம்ம கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்கலாங்க. ஒரு அரை கிண்ணம் தண்ணி ஊற்றினா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது நம்ம இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிப்போம். கரைச்சி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் மூடி வச்சுருவோங்க. பார்க்கலாம். ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். இந்த டோக்லாக்கு மசாலா ஒரு 3 பச்சை மிளகாய், இதெல்லாம் நம்ம இதை கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி அசக்கிக்கலாம்.
நம்ம இந்த மாவில் போட்டுக்கலாம். இடித்தாச்சு, இஞ்சி பூண்டு இடிச்சது, கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், மிக்ஸ் பண்ணி வச்சு எவ்வளோ திக்காகிடுது. நம்ம இஞ்சி பச்சை மிளகா போட்டோங்க. இஞ்சி பூண்டு இல்லை, ஒரு துண்டு இஞ்சி, 2-3 பச்சை மிளகா நான் போட்டேன். சரிங்க, நம்ம இடித்து போட்டோம் அதை. அப்புறம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி கட் பண்ணி வச்சு தான் போட்டேன். பாருங்கள், இப்போ நம்ம சுடு தண்ணி வச்சிடலாம். தண்ணி சூடு பண்ணிவிட்டு இதை நம்ம இதில் ஒரு பேக்கெட் ஈனோ போட்டு கலக்கி அதில் ஊற்றி வைக்க வேண்டியதாங்க. பார்க்கலாம். சுடு நம்ம இந்த மாவுக்கு தேவையான ஒரு பேக்கெட் ஈனோ போட்டுக்குவோம். ஈனோ ஒரு பேக்கெட் கரெக்டாக இருக்குங்க. அப்படி ஈனோ இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் சோடா, ஒரு லெமன் பிழிஞ்சு விட்டிங்கன்னா அந்த இதுக்கு சரியாக இருக்கும். ஈனோ போட்டதும் நம்ம உடனே ஊற்றி வச்சிடணுங்க. தண்ணி நான் கொதிக்க வச்சிட்டேன். தண்ணி கொதிக்குது. கொதிக்க போது நம்ம இந்த பாத்திரத்தை ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ஈனோ போட்டதும் நல்லா இந்த மாதிரி விஸ்க் வச்சு நல்லா அடிச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா ஈவனாக பரவுங்க. சரிங்களா? இல்லைன்னா ஒரு இடத்துல இருக்கும், ஒரு இடத்துல இருக்காது. இப்போ நம்ம இந்த தட்டில் ஊற்றிக்கலாம் உடனே. இதில் நான் எண்ணெய் தடவி வச்சுருக்கேங்க. எவ்வளோ கரெக்டாக இருக்கும் அதில் ஊற்றிடுங்க. அவ்வளோதாங்க, இதை வச்சிடலாம். என்கிட்ட ஸ்டாண்ட் இல்லைங்க, அதனால் நான் நம்ம இஞ்சி இடிக்கிறதையே வச்சுட்டேன் நான். சரிங்களா? அதில் இதை உள்ளே வச்சிடலாம். இப்போ இது ஒரு 20 நிமிஷம் வேகட்டோங்க. நம்ம 20 நிமிஷம் அப்புறம் பார்க்கலாம். வாங்க, இப்போ இது நல்லா வெந்துடுத்தான்னு நம்ம பார்த்துக்கலாம். 20 நிமிஷம் ஆயிடுத்துங்க. ஒரு டூத் பிக் வச்சு பார்த்துக்கோங்க. ஒட்டாமல் வந்ததுன்னா ஒட்டலைங்க, வெந்துடுத்து. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறட்டோங்க. எடுத்து கட் பண்ணி நம்ம இதை தாளிச்சிக்கலாம். ரொம்ப ஈஸி அண்ட் குயிக்காக ஆகிடுங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த குஜராத்தியில் வந்து இதை வெறும் கடலை மாவில் தாங்க செய்வாங்க. அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் அதில் சர்க்கரை தண்ணி போட்டு ஊற வச்சுருவாங்க கொஞ்சம் தாளிக்கும் போது. ஆனால் நம்ம சவுத் இந்தியனுக்கு அவ்வளோ ஸ்வீட் பிடிக்காது இதெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட்டில் சர்க்கரைலாம். அதனால் நம்ம கொஞ்சம் மாற்றிக்கிட்டோம் நம்ம ஸ்டைலுக்கு. அவ்வளோதாங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சம் ஆறட்டும், கட் பண்ணி தாளிச்சிடலாங்க. இதை வந்து ஒரு க்ரீன் சட்னி கெச்சப் கூட தான் வச்சு நாங்கள் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். நீங்கள் வேணால் தேங்காய் சட்னி, உங்களுக்கு எந்த சட்னி பிடிக்குமோ அது கூட வச்சு சாப்பிடுங்க. ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக நம்ம இதை தயார் பண்ணிட்டோம். சரிங்களா? இப்போ நம்ம தாளிக்கும் போது பார்க்கலாங்க. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் ஆறிடுத்துங்க. இப்போ இதை நம்ம டீமோல்டு பண்ணிடலாம், தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். மொத்தமாக டோட்டலாக நம்ம 6 பச்சை மிளகாய் யூஸ் பண்ணுறோங்க. மொதல் ஒரு துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகாய் இடித்து போட்டோம். இப்போ 3 பச்சை மிளகாய் நான் தாளிக்க யூஸ் பண்ணுறேன். சரிங்களா? நான் லிஸ்ட்டில் கொடுக்கும்போது மொத்தமாக 6 பச்சை மிளகாய் கொடுத்துறேன். நீங்கள் பிரித்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த மாவில் நம்ம வந்து 1 கப்பு ரவை, அரை கப்பு கடலை மாவு, 1 கப்பு தயிர் எடுத்திருக்கோம். சரிங்களா? கொஞ்சம் 2-3 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டிருக்கோம் ஒரு பிடி. அதே மாதிரி நீங்கள் கலக்கும் போது உங்களுக்கு தேவைன்னா 2 டீஸ்பூன் ஆயில் விட்டு கூட நீங்கள் கலந்துக்கலாம். இது அப்படியே நல்லா தான் வரும், சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக. இருந்தாலும் உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா ஒரு 2 ஸ்பூன் ஆயிலும் விட்டுக்கோங்க, இன்னும் சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக வரும். நெய் விட்டுக்கலாம் 2 ஸ்பூன், வெண்ணெய் கூட விட்டுக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமாக இருக்குதோ 2 ஸ்பூன் விட்டு கலக்கி 20 நிமிஷம் வச்சு நீங்கள் நம்ம எப்போ இந்த தட்டில் ஊற்றி வைக்க போகிறோமோ அப்போது ஈனோ போட்டுக்கோங்க. அப்படி உங்கள்கிட்ட ஈனோ இல்லை அப்படின்னா சோடா மாவு ஒரு டீஸ்பூன் போட்டு கொஞ்சம் ஒரு லெமன் சின்னதாக இருந்தால் 1 பிழிஞ்சிக்கோங்க, பெருசாக இருந்தால் பாதி லெமன் பிழிஞ்சு மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இதே மாதிரி ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக வருங்க. சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். நான் கடாயை வச்சுட்டேன், அடுப்பத்தை வச்சாச்சு, சூடாகிடுச்சு. கொஞ்சம் ஃப்ளேம் ஹை பண்ணிக்கலாம், நான் ஸ்லோ பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இதுக்கு தேவையான எண்ணெய் விட்டுடலாங்க. நம்ம இதுக்கு உளுந்து போடக்கூடாதுங்க, வெறும் கடுகு போட்டுக்கோங்க. நம்ம தண்ணி ஊற்ற போகிறதில்ல, அதனால் எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலாக விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம டிமோல்டு பண்ணிடலாம். ஆறி எடுத்தது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக ஸ்மூத்தாக வந்திருக்கு. இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நல்லாவே சாஃப்டாக வந்திருக்குங்க. பார்த்தீங்களா? இப்போ இது சூடாக இருக்குது. இப்போ ஆற ஆற நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம இதில் கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. இப்போ பச்சை மிளகாவும் ஒரு 3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. கொத்தமல்லி லாஸ்ட்டாக தூவிக்கலாம். இப்போ இந்த இதை டோக்லாவை இதில் போட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன் உங்களுக்கு. பாருங்கள், ரொம்ப சிம்பிள். இப்போ இது கூட நம்ம ஒரு க்ரீன் சட்னி கெச்சப் வச்சு சாப்பிட போகிறோம். உங்களுக்கு இஷ்டப்பட்டால் தேங்காய் சட்னி, உங்களுக்கு எந்த சட்னி விருப்பமாக இருக்கோ அதே தாங்க. சரிங்களா? அவ்வளோதான். இப்போ நம்ம பிளேட்டிங் பண்ணி நான் காட்டிடுறேன். பாருங்கள், சூப்பரான நம்ம Dhokla ரெடி ஆகிடுதுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ருசியாகவும் இருக்கும். இதில் வந்து நான் அந்த சர்க்கரை தண்ணி ஆட் பண்ணல. இல்லைன்னா தாளிக்கும் போது உங்களுக்கு வேணும்னா 2 டீஸ்பூன் சர்க்கரை போட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டு அதை கொதிக்க வச்சு இது மேலே விடுவாங்க. கொதிக்க வைக்க தேவையில்ல, அது கரைஞ்சாலே போதும். அந்த தண்ணியை இதை விட்டு சாப்பிடுவாங்க. ஒரிஜினல் Dhokla அப்படி தாங்க இருக்கும். இது நம்ம கொஞ்சம் மாற்றிக்கிட்டோம் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி. இதில் நான் சர்க்கரை போடல, தண்ணியும் விடலை. அப்படியே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி, நம்ம எப்படி இட்லிலாம் மிளகா பொடி போட்டு ஃப்ரை பண்ணுவோம் அந்த மாதிரி ஃப்ரை பண்ணியிருக்கேங்க. இது நம்ம சவுத் இந்தியன் ஸ்டைல் ஆகிடுது. அதனால் நீங்கள் இதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதுக்கு தேங்காய் சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த சட்னி விருப்பமாக இருக்கோ அதை வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.